இறைவா நன்றி. வாழ்க வளமுடன். இந்த இயற்கை நம்மளுக்கு கொடுத்த மிகப்பெரிய பரிசு, பொக்கிஷம்னே சொல்லலாங்க. அது என்ன அப்படின்னா நமது உடல். ஸோ நம்மளுடைய இந்த உடல் ரொம்ப அற்புதமான ஒரு சிஸ்டம்ங்க. அற்புதமான சிஸ்டத்தில் ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு மைக்ரோ அளவில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் சின்ன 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 மிக நுணுக்கமான ஒரு டெக்னாலஜியில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த இயற்கை நம்ம கொடுத்த இந்த பரிசை நம்ம வந்து ரொம்ப அற்புதமாக பாதுகாக்கணுங்க. ஸோ நம்மளுடைய இந்த உடல் எந்தெந்த விஷயங்கள் ரொம்ப இயற்கைனா இயற்கையோடு எப்படி கனெக்டிவிட்டியாக இருக்குது, ஸோ நம்ம எந்த அளவு அதை வந்து நேசிக்கணும், எந்த மாதிரி அதை பார்த்துக்கணும். ஸோ இன்றைக்கி இருக்க வாழ்க்கை முறையில் நமக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளை வந்து இந்த இயற்கையை விட்டு கொஞ்சம் தள்ளி பார்க்க வைக்குது அப்படின்றத நம்ம வந்து கவனித்து அது கூட சேர்ந்து இயங்கணுங்க. இந்த அற்புதமான நமது பொக்கிஷம் பஞ்சபூதங்களோட இணைஞ்சு இந்த பிரபஞ்ச ஆற்றலோட இணைஞ்சு ரொம்ப அழகாக இயங்கிக்கிட்டு இருக்குங்க. ஸோ நம்ம வந்து அந்த பிரபஞ்ச ஆற்றலோடு இயங்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம இன்னும் கொஞ்சம் டீப்பாக அவேர்னஸோடு கவனிக்க ஆரம்பித்தோம்னா நம்மளோட வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்குங்க. ஒரு பேர் லேண்டில், அதாவது ஒரு மண்ணில் நம்மளுடைய உள்ளங்கால் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம நேரடியாக காலணிகள்லாம் அணியாமல், செப்பல் ஷூஸ்லாம் போடாமல், சாக்ஸ்லாம் இல்லாமல் நேரடியாக அந்த கால்களை மண்ணில் நம்ம நடக்கும் பொழுது, மணலோ இல்லை ஏதோ ஒரு களிமண்ணோ ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம வந்து அந்த அந்த நிலத்தோடு நம்ம நேரடியாக கனெக்டிவிட்டி பண்ணும் பொழுது நம்ம உடலுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சக்தி, ஒரு ஆற்றல், இந்த மண் சக்தி உள்ளே போகுதுங்க. அது நம்ம நீரோடு இணைஞ்ச ஒரு மண்ணாக இருந்தால் இன்னும் நல்லாவே நம்ம வந்து அதை ஃபீல் பண்ண முடியும். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு சூழல். அப்புறம் ஒரு காற்று இருக்கு இல்லையா, காற்று நம்ம உடம்புல படும் பொழுது அந்த தோல்லையும் மேலே இருக்கக்கூடிய இந்த உரோமங்கள் அந்த முடி மேலேயும் படும் பொழுது நமக்கு ஒரு உன்னதமான உணர்வு ஏற்படுங்க. சில்லுன்னு இருக்கும், ரொம்ப ஒரு ஒரு ப்ரீஸ் அதோட கலந்து ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வருங்க. அது ரொம்ப அற்புதமான ஒரு சூழ்நிலை. அதை நம்ம கவனித்து அது கூட நம்மளோட அந்த நேரத்தை நம்ம கொஞ்சம் அதிகப்படுத்தி அதை கவனித்து நம்ம இருக்கிறது. அப்புறம் இந்த ஆகாயத்தை கண் விழித்து பார்க்குறதோ, எப்போ முடியுமோ அந்த நேரங்களில் கண் விழித்து பார்க்குறது, இரவு நேரங்களில், மாலை நேரங்களில், இல்லை காலை நேரங்களில் அந்த மாதிரி கண் விழித்து பார்க்குறது, அதை பார்த்துட்டு படுத்திருக்கிறது. அவர் கண்ணை மூடிட்டு ஆகாயத்தை மேல் நோக்கி பார்த்துக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு நம்ம உடலில் ஒரு ஒரு தளர்வு நிலையில் இருந்து நம்ம ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இருந்தோம்னா நம்ம உடல் வந்து ஒரு ஈர்ப்பு சக்தி எடுக்கும் ஆகாயத்திலிருந்து. அப்படியே நம்ம தூங்கிடக்கூடாது, ஒரு அவேர்னஸோட ஒரு அரை தூக்கத்தில் இருக்க மாதிரி, ஒரு கால் தூக்கத்தில் இருக்க மாதிரி நம்ம படுத்திருந்தோம் அப்படின்னா அந்த ஆகாயத்துலேருந்து நமக்கு ஒரு சக்தி கிடைக்கும். ஒரு ஈர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தெரியும். நம்ம அவேர்னஸோடு இருக்கும்போது ஒரு மாதிரி நம்ம வந்து ஒரு மிதக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குங்க, அது நம்ம கவனிக்கணும். அந்த மாதிரி ஒரு சூழல். அப்புறம் சூரியன்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அந்த சக்தி ஒளி இருக்கு இல்லைங்களா, அது ஏர்லி மார்னிங் நம்ம சூரிய ஒளியில் வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியும். எல்லாராலையும் வந்து ஒரு அதிகமான ஒரு சூழ்நிலையில் ஒரு சூரிய ஒளியில் உட்கார முடியாதுங்க. அதை வந்து நம்ம ஃபீல் பண்ணும்போது உடல் எரிச்சலாக இருக்கும். ஏன்னா நம்ம உணவு முறை நிறைய மாறிடுச்சு, நம்ம அந்த இயற்கை விட்டு விலகி இருக்கோம். அதனால் அந்த சூரிய ஒளியிலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சக்தி இருக்கு இல்லைங்களா, அது காலையில் இல்லை மாலையில், அது எப்போ நமக்கு அந்த நமக்கு உடம்புக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் நம்ம உடம்பு அக்செப்ட் பண்ணக்கூடிய அந்த டெம்பரேச்சரை நம்ம ஒரு இடத்துல எங்கேயாவது உட்கார முடிஞ்சால் உட்காந்து, நிற்க முடிஞ்சா, இல்லை நடக்க முடிஞ்சா அதை பார்க்கும்பொழுது அதை நம்ம கிராஸ்பிங் நம்ம உடல் ஆட்டோமேட்டிக்காகவே இழுத்துக்கும். குறைஞ்ச ஒரு ஆடை அணிஞ்சிட்டு நம்மளால் முடிஞ்ச நம்ம வீட்டுக்கு மாடியிலையோ இல்லை எங்கேயாவது ஒரு இடங்களில் நமக்கு இருந்தோம் அப்படின்னா அதுலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த சக்தி அற்புதமாக இருக்குங்க. சரிங்களா? அப்புறம் மழை நீர் இருக்கு இல்லையா, மழை நீர் எப்பொழுதுமே நம்ம என்ன பண்ணுவோம், மழையில் நனைஞ்சா காய்ச்சல் வந்துருங்க, ஐயோ சளி பிடிச்சிங்க அப்படின்னு நம்ம ஓடி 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 எங்கேயாவது மழை பெஞ்சாலே பைக்காக இருந்தாலும் சரி, இல்லை நடையாக இருந்தாலும் சரி, இது எந்த வாகனத்தில் போனாலும் சரி, வேகமாக ஓடி போய் ஒரு ஷெல்டர் கீழே உறைஞ்சிக்குவோம். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு மறைவிடத்தில் நம்ம வந்து மழை தண்ணி படாத இடத்துல ஒளிஞ்சிக்குவோம். சரிங்களா? இது ஒரு சில பேருடைய ஒரு பதிவுன்னு வச்சுங்களேன். இப்போ நான்லாம் வந்து மழை பெஞ்சா எங்கே நமக்கு வந்து மழை நம்ம வெளியில் போயிட்டுருக்கோம் அப்படின்னா ஒரு என்னால் முடிஞ்ச அளவுக்கு டக்குன்னு நின்று ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் நனைஞ்சிருவேங்க. இது வீட்டில் இருந்துன்னு வச்சுங்களேன், வீட்டில் அதுக்காக மழை நீர் ஒரு அரை மணி நேரம் பெய்யுது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அந்த தூசி எல்லாம் போய் அந்த மழை நீர் க்ளீன் பண்ணி எல்லாம் போயிட்டு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் மழை நீர் குளிக்கிற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுருக்கேன் வீட்லேயே. ஸோ அது மேலேருந்து தண்ணி வரும், கீழேருந்து பைப்பு போட்டு நான் என் குழந்தைங்க எல்லாமே நாங்கள் அதை குளிப்போம். அந்த தண்ணியில் குளிக்கும்போது ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுங்க, ஒரு பயங்கரமான ஒரு ஃபீலிங்ஸ். அது வந்து எக்ஸ்பிளைன் பண்ண, அதாவது உணர்வுபூர்வமான விஷயங்களை நம்ம வந்து வார்த்தைகளால் விவரிக்க முடியாதுங்க. இந்த உணர்வுபூர்வமான விஷயங்களை நம்ம ஃபீல் பண்ணாதான், அதை உணரும் பொழுது தான் அது ஆஹா இப்படி இருக்கே அப்படி இருக்கேன்னு ஒரு அருவி, குற்றால அருவி நீர்வீழ்ச்சி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அருவிகளில் குற்றால அருவிகளை குளிக்கும்போது நம்ம என்ன ஒரு மாதிரி உணர்வுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்து நம்ம ஃபீல் பண்ண முடியுமோ அந்த மாதிரி இது ஒரு இயற்கை நம்ம கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு. சரிங்களா? இந்த மாதிரி மழை நீரில் குளிக்கிறது, சூரிய ஒளியில் நம்ம வந்து நம்ம உடம்பை காய வைக்கிறது, தென்றலோடு நம்ம இணைந்து அதை உணர்றது, ஆகாய சக்தியை பெறுறது, அப்புறம் மண்ணில் நம்ம காலம் நடக்கிறது, இந்த மாதிரி பஞ்ச பூதங்களோட நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தொடர்புபடுத்திக்கிட்டே நம்ம வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டே போனோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்கள் நடந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம என்றைக்கு இயற்கையோடு இணையிறோமோ நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்குங்க. நம்ம என்னென்ன விஷயங்கள் நம்ம செஞ்சுட்ருக்கோம், இன்றைக்கான சூழ்நிலை நமக்கான காரணம் என்ன, என்ன செஞ்சதுனால நம்ம இன்றைக்கி எப்படி இருக்கோம், ஏன் நம்மளுடைய எதிர்கால திட்டங்கள் எப்படி நம்ம செயல்படுத்தணும், உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அற்புதங்கள் என்ன, நம்ம யார் அப்படின்னு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போக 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 போகன்னு அற்புதமாக தெரிஞ்சுக்க முடியுங்க. சரிங்களா? ரொம்ப டீப்பாக போகணுனாலும் மேலோட்டமாக இந்த விஷயங்கள் நம்ம தினசரி நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சாலும், எந்த ஒரு மார்க்கத்தில் நீங்கள் பயணம் பண்ணாலும், என்ன விதமான விஷயங்களை நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்க பண்ணலை, இது எல்லாமே இயற்கைங்க. சரிங்களா? இயற்கை வழி, இறை வழி. ஸோ நீங்கள் இறை அப்படின்னு ஒரு நம்பிக்கை மிக்கவராக இருந்தாலும் இல்லைனாலும் இந்த இயற்கையை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? ஸோ இந்த இயற்கை நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த அற்புதமான பரிசு, இந்த பொக்கிசம், இந்த உடலை பாதுகாக்கக்கூடிய எவ்வளோதோ நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படி நம்ம எவ்வளோ தூரத்துக்கு நம்ம அந்த பொக்கிஷத்தை பாதுகாக்கிறோமோ அவ்வளோ காலம் இந்த பூமியில் நம்ம மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் பேரானந்த பெருவாழ்வு பெற்று வாழ்வாங்கு வாழலாம்ங்க. சரிங்களா? நன்றி. இன்றைய உங்களுடைய இந்த நேரத்திற்கு நன்றி. கண்டிப்பாக மற்றொரு ஒரு விஷயத்தோட உங்களுடைய தொடர்பில் இருப்போம். வாழ்க வளமுடன். இறைவா நன்றி.